மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே.
வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஷாம்லா. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் தான் இருக்கோம். இந்த கோவிலுக்கு சுவாமி தரிசனம் பண்ண வர பக்தர்கள் கிட்ட கோவில் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
திருச்செந்தூரில் பக்தர்கள் அதிகமாக வந்து கொண்டிருப்பதால் பன்னீர் இலை விபூதி வாங்கி செல்வது வழக்கம். எந்த காரியம் நினைக்கிறார்களோ அந்த காரியம் அவர்களுக்கு ஜெயமாகிவிடும். கோயிலில் கடலில் குளித்து நாழிக்கிணத்தில் குளிக்கிறார்கள். முறையானது நாழிக்கிணத்தில் குளித்த பிறகுதான் கடலில் குளிக்க வேண்டும். பிரகார அமைப்பு வந்து ஓம் என்று வடிவில் இருக்கிறது. தூண்டிகை விநாயகர் கோயிலிருந்து ஆரம்பித்து சுற்றி வந்து கோயில் வாசலில் முடிந்தால் ஓம் என்று முடியும். இங்கே யாரானாலும் தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்றம் தான், முன்னேற்றம் தான். தலைகீழ வந்தாலும் முன்னேற்றம் தான், பிரகாரமாக சுற்றி வந்தாலும் முன்னேற்றம் தான். வாழ்வில் என்றைக்கும் எந்தெந்த காரியம் நினைக்கிறோமோ அந்த காரியம் ஜெயம். திரு செந்திலாண்டவன் துணை. கிருஷ்ணமூர்த்தி கோயில் அர்ச்சகர்.
வணக்கம் மேம், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
வேளாங்கண்ணி திருநெல்வேலியிலேருந்து வரோம்.
உங்கள் பேர்?
என் பேர் உலகம்மாள், நான் ஆலங்குளத்துலேருந்து வரேன்.
சும்மா என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் அங்கே வந்தீங்க?
இல்லை, தம்பி கல்யாணம் ஆயிருக்கு, அதனால புது தம்பதிகளை கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கா? இல்லை நேற்று தான் கல்யாணம் ஆயிருக்கா?
ஆமாம், நேற்று
அந்த தம்பதியெல்லாம் எங்கே?
கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காங்க.
கோயிலுக்கு போயிருக்காங்க.
நாங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு இங்கே உட்காந்துருக்கோம்.
நாங்கள் கோயிலை சுற்றி பார்த்துட்ருக்கோம்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
ஃபேமிலியோட முப்பது டிக்கெட் வந்திருக்கோம்.
ஃபேமிலியோடு எல்லாரும் ஃபேமிலியோடு வந்திருக்கோம்.
முப்பது பேர் வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நாங்கள் பல வருஷம் வந்துகிட்டே இருக்கோம்.
வந்துட்டுன்னா பல வருஷம் வந்துக்கிட்டே தான் இருக்கோம்.
இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட்டம் இன்னைக்கு தான் நிறைய இருக்கிற மாதிரி எனக்கு ஏதோ தோணுது.
தோணுது. ஆமாம், நிறையா தான் இருக்குது கூட்டம், கூட்டம் அதிகமாக இருக்குது.
இன்றைக்கி அதிக அளவமாக இருக்குது.
ஏதாச்சும் காரணம் ஏதாச்சும் தெரியுமா?
எல்லாம் முகூர்த்த நாள் ஜோ ஜோடியாக வந்திருக்காங்க.
முகூர்த்த நாளாக எல்லாம் ஜோடியாக வந்திருக்காங்க.
கப்புள்ஸ்க்கு விஷ் பண்ணுன்னு சொல்லிருங்க. எங்க மயூரி டிவி சார்பாகவும் விஷ் பண்ணணும்னு சொல்லிருங்க. Thank thank you.
Thank you thank you.
ரொம்ப.
வணக்கம் சார், உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
நவீன்குமார், கர்நாடகாலேருந்து வரேன்.
கர்நாடகால இருந்து. அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்க, காரணம்?
கர்நாடகாலேருந்து. ஆமாம், கோயிலை பார்க்கணுன்னு நினச்சின்னு வந்தோம்.
இதுக்கு முன்னாடி இங்க வந்திருக்கீங்களா?
ஆ, வந்திருக்கோம். ஒரு வருஷம் முன்னால் வந்தோம், நல்லா இருந்துச்சு. அதனால இன்னொரு தடவை வரலான்னு வந்தோம்.
ஒரு டைம் தான் வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி ஒரு தடவை, இப்போ ரெண்டாவது தடவை. இப்போ ஃபேமிலி கூட வந்தோம். ஃபேமிலி இப்போ தான் போனாங்க பஸ்ஸுக்கு. அதுக்கு தான் வந்தோம்.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு திரும்படியும் உங்களுக்கு இங்க வரணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கான காரணம்?
நல்லா இருக்குது கோயில். சாமி தரிசனம் நல்லா இருக்கும். அப்புறமா எல்லோரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம். இந்த பக்கம் ஃபேமிலியோடு வந்தால் பீச்சும் பார்த்த மாதிரி இருக்கும். நல்லா ஆன்மீகமாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல இடம்.
இப்போ நீங்க ஆ, சாமி பார்க்கறதுக்காக வந்தீங்களா இல்ல சும்மா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதுக்காக?
இல்லை இல்லை, சாமி பார்க்கறதுக்காக அதை என்ஜாய் பண்ணிங்கன்னா பார்க்கலான்ட்டு வந்தோம், அவ்வளோதான்.
Okay sir, thank you.
Okay, thank you.
வணக்கம் சார், உங்க பேரு?
பாஸ்கருங்க.
எங்கேருந்து வரீங்க?
திருநெல்வேலி மாவட்டம் பா பாபநாசத்துலேருந்து.
எங்க சேனல் எப்பவுமே பார்ப்பீங்களா?
ஆ, அடிக்கடி பார்ப்பேங்க.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா இல்லை தனியாக தான் வந்திருக்கீங்களா?
ம், குடும்பத்தோடு தான் வந்திருக்கேங்க.
ஆ, ஃபேமிலியை காணோம்.
ஆ, எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்க போகலையா?
நான் ஒரு ரவுண்டு வந்துட்டேன், அடுத்தது அவங்க போயிருக்காங்க.
நீங்க வந்து சாமி கும்பிடுறதுக்காக இங்க வந்தீங்களா இல்லை இங்க பீச் எல்லாம் இருக்கு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ற தாட்டில் வந்தீங்களா?
சாமி கும்பிட்டும் பீச்சு எல்லாம் இருக்குது, சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல இடமெல்லாம் இருக்குங்க. இப்போ வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குங்க. மற்றபடி எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்குலாம் நிறைய இடம் இருக்குங்க.
இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா?
ஆ, நிறைய ட்ரிப் வந்துருக்குங்க.
இந்த கோவிலுக்கு முன்னாடியும் வந்திருப்பீங்க.
ஆ,
இப்போவும் வரணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வர்றதுக்கான காரணம்?
அது முருகனோட அருள்னு தான் சொல்லணுங்க. நல்லா கோயில் சுற்றி பார்க்குற மாதிரி நல்லா இடமும், முருகன் சிலை, தங்க சிலை சாயங்காலம் கண்டா டெய்லி வரும், அது நல்லா இருக்குங்க.
நன்றி சார். வணக்கம் சிஸ்டர், உங்க பேரு?
என் பேர் நந்தினி, சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
சென்னையில இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கீங்களா?
ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃபோர் டேஸ் டூர் வந்தோம். ஸோ அப்படியே நாங்கள் இது அப்படியே வந்து tiruchendur பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
என்ன டூருன்னு எங்ககிட்ட சொல்லலாமா?
நாங்கள் வந்தது வந்து ராமேஸ்வரம் வந்தோம். வந்தாங்க டுவெண்ட்டி டூ அந்த தண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சடனாக இது பிளான் போட்டது. ஸோ அப்படியே இங்கே வந்துட்டோம் டேரெக்டாக.
இந்த ஃபோர் டேஸ்ல என்ன என்னெல்லாம் பார்த்தீங்க, என்னென்ன ஊருக்கெல்லாம் போனீங்க?
இதுதான் செகண்டு. ஃபஸ்ட்டு வந்து ராமேஸ்வரம் போனோம். அதுக்கப்புறம் அங்கே பெருமாள் கோயில் ஒன்று விசேஷமானது, மூணாயிரம் அடி உள்ள மரம் இருந்தது. அது அது பிரமிச்சமாக இருந்தது, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இதுக்கப்புறம் எங்கே போகணும்னு ஆஃப்டர்வர்ட்ஸ் தான் நம்ம பிளான் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரியல. We can decide it afterwards like that only.
நீங்க அடுத்த ரெண்டு நாள் இங்க போய் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்ன பிளேஸ்?
குற்றாலம் தான் போகலான்னு நினைக்கிறோம்.
குற்றாலம் போகலான்னு ஐடியா இருக்கீங்களா?
ஸோ பசங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதனால அந்த பிளேஸ் வந்து லைக் பண்ணுவாங்க. ஃபால்ஸு எல்லாமே இருக்கவே நாங்கள் அங்கே போகலான்னு ஃபீல் பண்ணுறோம். அது எப்படின்னு தெரியல.
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை, செகண்ட் டைம் வந்திருக்கேன்.
எவ்வளோ என்ஜாய் பண்ணிருக்கீங்க?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. பட் ஆனால் தரிசனம் நல்லா பார்த்தோம், நல்லா சாமியும் கும்பிட்டோம், வந்தோம் வந்துட்டோம் வெளியே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
கடல்ல எல்லாம் குளிச்சிங்களா?
ஆ, கடல் குளித்தோம், எல்லாமே பண்ணிட்டோம். காலைல எழுந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வீட்டுக்கு போகணும்.
இங்க வந்து
எங்கே போகிறோம்னு தெரியல. வீட்டுக்கா இல்லைன்னா வெளியே எங்கன்னா போகிறோமான்னு தெரியல. பார்ப்போம் எப்படி.
இங்க வந்ததுல உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா எதை சொல்வீங்க?
முருகரை பார்த்தது தான் எங்களுக்கு பிடிச்சது.
Okay okay, thank you.
Thank you so much.
திருச்செந்தூருக்கு வந்ததுல ஒரு கியூட்டான பொண்ணுகிட்ட இப்ப நம்ம பேட்டி எடுக்க போறோம். உங்க பேரு?
அன்சிகா ஸ்ரீ.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வடக்கு தாழையூத்து
அங்க வடக்கு தாளையத்துல இருந்து வந்திருக்கீங்களா? சரி, இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன்.
வந்து எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க? இந்த கோவில்ல வந்து பீச்ல எல்லாம் குளிச்சிருக்கீங்களா?
குளிச்சிருக்கேன்.
இன்னைக்கு குளிச்சிங்களா?
இல்லை,
யா ஏன் சாமி கும்பிடுறதுக்கு போயிட்டீங்களா?
ட்ரெஸ்ஸு கொண்டு வரல.
அதுக்காக தான் குளிக்கலையா? குளிக்கணும்னு ஆசை வந்துச்சா கடல் பார்த்ததும்? எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப.
இங்க வந்து ஏதாவது பொருள்லாம் வாங்குனீங்களா? எவ்வளோ கடை இருக்கு, வாங்கியிருப்பீங்கல்ல? என்னெல்லாம் வாங்கின?
புல்லாங்குழல் வாங்கி புல்லாங்குழல் வாங்கியிருக்கேன்.
புல்லாங்குழல் வாங்குனியா? சாப்பிட்றதுக்கெல்லாம்?
சாப்பிட்றதுக்கு தண்ணி பழம் வாங்கினேன். தண்ணி பழம்.
அடுத்து நீ ஒரு பொருள் நான் வாங்கிட்டு தான் இங்க இருந்து கிளம்புவேன் அப்படின்னா என்ன பொருள் சொல்லுவ?
ஒன்றுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லையா? ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி முடிச்சாச்சு.
ஆமாம்.
Okay, thank you. வணக்கம் சார், உங்க பேரு?
என் பேர் ஆறுமுகம், தூத்துக்குடியிலேருந்து.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இதுக்கு முன்னாடி திருச்செந்தூர் வந்திருக்கீங்களா?
நான் மாதத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துடுவோம்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா, தனியாக தான் வந்திருக்கீங்களா?
குடும்பத்தோடு தான் வந்திருக்கோம். பொண்டாட்டி பிள்ளை அந்த நிற்காது.
உங்களுக்கு ஃபேமிலியோட வந்ததுனால எவ்வளவு பிடிச்சிருக்கு இந்த இடத்துக்கு?
எப்போவுமே முருகன் தான் பிடிக்கத்தானே செய்யும். அது நான் வருஷம் வருஷம் அவர் எனக்கு இஷ்ட தெய்வம். அதனால் நாங்கள் பழனிக்கு மாலை போட்டு போகிறனால எப்போவுமே மாதத்துல ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்து வணங்குவோம் அவரை.
எத்தனை டைம் இது வரைக்கும் இந்த கோவிலுக்கு வந்திருப்பீங்க?
அது ஒரு ஐம்பது அறுபது வாட்டி இருக்கும்.
அவ்வளோ வந்துட்டீங்களா?
ஆ வந்துருக்கும்.
இந்த கோவிலுக்குள்ள உங்களுக்கு பிடிச்சது, வந்தா முக்கியமான சாமி கும்பிடத்தான் வருவேன், இல்லைன்னா நான் பீச்சில் குளிக்கத்தான் வருவேன் அப்படின்னு எதை சொல்வீங்க?
இல்லை, சாமி கும்பிட்றது தானே மெயின். அவரை பார்க்குறதே ஒரு தெய்வ விஷயம் தானே. அவரை வணங்கிட்டு போனாலே எல்லாமே நடக்கும். இப்போ மனசு கஷ்டமாக இருக்குது, தொழில் படிச்சு நான் கடை தொழில் பார்க்குறவன், தொழில் பாடு சரியில்லைண்டா அன்றைக்கி லீவை போட்டு மறுநாளே வந்துடுவோம் கிளம்பி. அவரை வணங்கிட்டு போனது வந்து யோகம் தான் இருக்கும். அதனால தான் அவரை மகாராஜான்னு கூப்பிட்றாங்க எல்லாரும்.
உங்களுக்கு முருகரை பிடிக்கிறதுக்கான காரணம், முருகரை பிடிக்கும் அப்படின்னா அதுக்கான காரணம்?
ஆ முருகர் பிடிக்குன்னா அவர் பேரை சொன்னாலே ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், இன்பம் எல்லாமே வந்து சேரும். அதனால முருகரை ரொம்ப பிடிக்கும்.
மாலை போடுவீங்களா?
ஆமாம், பழனிக்கு நாங்கள் மாலை போட்டு பாத யாத்திரை போவோம். தூத்துக்குடியிலேருந்து எண்பது தொண்ணூறு சாமி இருப்போம் நாங்கள். வருஷம் வருஷம் பாத யாத்திரை போவோம்.
அப்ப கண்டிப்பா ஏதாச்சும் வேண்டியிருப்பீங்கல்ல?
ஆமாம்,
ஏதாச்சும் ஒரு விஷயம் நான் வேண்டி இது நடந்துச்சு அப்படின்னா எதை சொல்வீங்க?
இது வேண்டினா எனக்கு இந்த கை இருக்குல்ல, கை எலும்பு மச்சு போயிட்டுன்னு சொல்லிட்டாப்புல டாக்டரு.
ஆ.
நிறையா ஆஸ்பத்திரியில் ஸ்கேனிங்னு எல்லாம் எடுத்து பார்த்தோம்.
ம்.
கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணணுன்றாங்க. அதுக்கப்புறம் நான் முருகருக்கு நேர்ந்தோம், நான் காவடி தூக்கி வாரோம், என்னுடைய நோயை தீர்த்து வைப்பான்னு சொல்லி நம்பிக்கையாக நேர்ந்து காவடி தூக்கி போனேன். மூணு வருஷம் காவடி சுமந்தோம். இப்போ அந்த கை பிரச்சனையும் எனக்கு போயிட்டு, கை டாக்டரு ஸ்டீலில் வைக்கணுன்றதே இப்போ எனக்கு அந்த கை வலியே இல்லாமல் போயிட்டு நல்லபடியாக ஆகிட்டேன் உடம்பு ஆரோக்கியம். அதுக்கு முன்னே கஷ்டப்பட்டு கிடந்தோம், நல்லா இருந்தோம். இப்போ உங்கள் அறவல் புள்ளிருந்து நல்லா வச்சுருக்காரு அவர் எங்களை.
ஓகே சார், நன்றி சார்.
சரி.
அதாவது திருச்செந்தூர் வந்தால் திருப்பம் வருமாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூரில் வந்து முருகர் வந்து ஆறு படை, ஆறு படையில் எல்லாமே அஞ்சு படை மலைக்கு மேலே இருக்குது. ஆனால் இங்கே மட்டும் அடிவாரத்தில் இருக்குது. ஏன் இந்த அடிவாரத்தில் இருக்குது அப்படின்னா, ஆயிரம் முறை முருகனை ஏசினாலும் ஒரு முறை முருகா அப்படின்னா ஓடி வந்து காபத்து ஆபத்து காப்பாற்றக்கூடியவர் தான் முருகர். அதனால தான் இங்கே இறக்க குணம். ஏன் கருணை கடல் அப்படி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கருணையோடு யாருக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா அந்த கருணை காட்டக்கூடியதாங்க. அதாவது சூரசம்பாரம் நடக்கு அப்படின்னா திருச்செந்தூர் தான்.
எப்பேற்பட்ட இடம் இருந்தாலுமே சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய இடம் திருச்செந்தூர். அதனாலதான் திருச்செந்தூர் வந்தா திருப்பம் வருமாங்க. அதே மாதிரி இங்க முக்கிய விசேஷ நாள் எதுன்னா கந்த சஷ்டியும் மாசி திருவிழாவும். மாசி திருவிழா வந்து தேரோட்டம். தேரோட்டத்துல வந்து பன்னிரெண்டு நாள் தேரோடும். அப்பதான் எல்லா சமுதாய மடத்திலும் முருகன் வீடு அந்த மண்டப மண்டபமா போய் வருவார். அதனால வள்ளியை கும்பிட்டா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அறிவு கிடைக்கும். தெய்வானையை கும்பிட்டா என்ன கிடைக்கும்னா காசு கிடைக்கும். முருகனை கும்பிட்டா என்ன கிடைக்கும்னா வீரம் கிடைக்கும். அதான் கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்று நிறைந்த இடம் திருச்செந்தூர். இன்றைக்கு கவர்மெண்ட் காலையில ஏழு மணிக்கு அட்ட அன்னதானம் தொடங்கி நைட்டு எட்டு மணி வரைக்கும் அன்னதானம் பண்றாங்க. அது யார் நடத்துறா? அந்த முருகப்பெருமான் நடத்துறார். அந்த முருகனை கும்பிட்டா நமக்கு திருப்பம் வருமாங்க. ஏதோ தச்சலா எங்களை ஒரு பேசுறதுக்கு சில பேர் சொல்ல சொன்னாங்க. ஆனா திருச்செந்தூர் கொடிமரம் யாருடைய மரம்னா முதல் மரம் ஐயப்பனுடைய மரம். சித்தூர் தென்கர மகாராஜா கொடுக்கப்பட்ட மரம். இதுல ஒரு டீட்டெயில் நிறைய இருக்குது, அது பின்னால வச்சுக்கிறேன். இரண்டாவது மரம் சொரிமுத்தையனார் காக்காட்சி மலையிலன்னு வந்த மரம். அதுக்கு தான் கொடிமர திருவிழா அப்படின்னு கூட. கொடிமர பூஜை பார்க்கிற பெரிய சிறப்பு ஏன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு சித்தர்கள் சிமந்த மரம். ஐயப்பனுடைய தம்பி சித்தூர் தென்கர மகாராஜாவுடைய மரம். விட்டு கொடுத்தா கெட்டு போவதில்லை. ஒரு சண்டை வந்தா விட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. அதே மாதிரி கூட வந்த பக்தர்கள் வந்தவங்களை முதல் சாப்பிட்டியான்னு கேளுங்க. நீங்க சாப்பிட்டியான்னு கேட்டாச்சுன்னா அவங்க சந்தோஷமானது நல்லது. அதாவது திருச்செந்தூர் வந்தா மட்டும் மாத்திரை சாப்பிடாதீங்க. எதுக்கு அப்படின்னா பன்னீர் இலை ஊதி கொடுக்குறாங்க. அந்த பன்னீர் இலை ஊதியை நீங்க சாப்பிட்டீங்கன்னா குணமடையும். முதல் முதல் யாருக்கு குணமடைஞ்சுன்னா ஆதிசங்கர். ஆதிசங்கருக்கு ஒரு தொழு நோய். அப்போ முருகப்பெருமான் வேண்டார். சிவபெருமான் சொல்றாரு, என் மகன் திருச்செந்தூர்ல இருக்கான், அங்க போய் நீ பாராயணம் பாடு, பன்னீர் இலை ஊதி சாப்பிட்டு குணமடைங்காரு. ஆதிசங்கருக்கு இங்க வந்து பன்னீர் இலை ஊதி சாப்பிட்டு குணமடைஞ்சதுனாலதான் பன்னீர் இலை ஊதி. யாராவது நீங்க வந்தவங்க குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இங்க உள்ள பன்னீர் இலை ஊதி வாங்கி கொண்டு அங்க கொண்டு கொடுங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்க கொடுக்கணும்னு நினைச்சா முருகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க கையில வச்சிருக்கிற பேனா அதான் முருகனுடைய வேல். அதை நல்லதை நினைச்சு நீங்க எழுதுனீங்கன்னா நல்லது நடக்கும். ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வரலங்கிறீங்க, டிபார்ட்மெண்ட் வந்து வரப்ப நீங்க ஏகப்பட்ட எழுத்து எழுதுறீங்க, கடைசியில உடம்பு சரியில்லை இங்க வந்து இருக்கீங்க. ஆனா பேனாவை கடவுளா நினைச்சா முருகன் வேல் நமக்கு கடவுளா காத்து கொடுக்கும். என பேச வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சும் நன்றி. அதே மாதிரி திருச்செந்தூர் வந்தா ஐந்து சித்தர்களை கும்பிடணும். முதல் சித்தர் காசி சுவாமி, இரண்டாவது சித்தர் ஆறுமுகசாமி, மௌனகுரு, பள்ளிநாயசாமி, தேச அஞ்சு சித்தர்கள் இந்த கோயிலை திருப்பணி கட்டுறதுக்கு அரும்பாடுபட்டதுனால முருகனை கும்பிட முன்னே முருகனே சொல்றாரு அவங்கள கும்பிட்டு கும்பிடுங்க. அதாவது சித்தர்களை கும்பிட்டாலே சில விஷயம். முதல் நாம் கும்பிடக்கூடியது அம்மா அப்பா, இரண்டாவது நம்ம கும்பிடக்கூடிய சனீஸ்வர பகவான், வாய் இல்லாத ஜீவனுக்கு ஒரு முறை உணவு, மூன்றாவது கும்பிடக்கூடியது உங்க வீட்டு கன்னி, நான்காவது கும்பிடக்கூடியது உங்கள் வீட்டு குலதெய்வம், ஐந்தாவது கும்பிடக்கூடியது சித்தர்கள், ஆறாவது கூடியது அம்பாள் நெற்றியில் குங்குமம் நேர்ந்தவள், ஏழாவது உயிர் கும்பிடக்கூடியது உயிர் கொடுப்பான் தோழன். நீங்க திருச்செந்தூர் போகணும், பங்காளிட்ட காசு கேட்பீங்க, கொடுக்க மாட்டான். ஆனா நண்பன் காசு கொடுப்பான், காசு கொடுக்க மாட்டான், மோதிரத்தை கழட்டி கொடுப்பான், அடகு வச்சுட்டு திருப்பி வான்னு. ஆனா பத்தாயிரம் ரூபாய் மோதிரத்தை திருப்பி கொடுக்கான், பங்காளி கொடுக்க மாட்டான். அதான் உயிர் கொடுப்பான் தோழன். ஒருத்தனுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை சொல்லி கொடுங்க, அது உயிர் கொடுக்கும் தோழன் சொல்லுவாங்க. ஏன்னா கற்றது கைமண் அளவு. அதான் முருகனுடைய பாடலே கல்லானாலும் அப்படிங்கிற சில பாட்டுகள் ஏகப்பட்ட விதிகள். சாமியே சரணம் ஐயப்போ.
வணக்கம். திருச்செந்தூர்னாவே அறுபடை வீடுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலம். இந்த கோயிலில் நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வர்ற பக்தர்கள் அனைவருக்குமே வந்து இலவசமாக அன்னதானம் கொடுக்குறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக மற்றும் மூத்த குடிமக்களுக்காக தனியாக ஒரு சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்குது. இது போக நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு போகிறவங்க, பிறகு சாப்பிட வரவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் அலுவலகத்தில் இந்த சாப்பாடு அன்னதானத்துக்கு ஏ ஏதுவான மளிகை ஜாமான்கள், எண்ணெய் வகைகள் எல்லாமே நீங்கள் பணமாகவோ பொருளாகவோ நீங்கள் கொடுக்கலாம். நிறைய பக்தர்கள் வந்து இங்கே சாப்பிட்டு போகிறாங்க. அது உங்களோட நீங்களும் சாப்பிடுங்க. இந்த கோயிலில் வந்து என்னடா நம்ம அந்த இடத்துல அன்னதானத்தில் வந்து நம்ம இலவசமாக சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்தால் tiruchendur murugan அருள் பெற்ற இந்த உணவை நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா உங்கள் வாழ்வில் பல புண்ணியங்கள் கிடைக்கும். சாப்பிட்டு இந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது செஞ்சுட்டு போங்க. Thank you, வணக்கம்.
இன்னைக்கு நம்ம tiruchendur murugan கோயிலுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட பேட்டி எடு அவங்களோட எண்ணங்கள், அவங்களுக்கு இந்த கோவில்ல பிடிச்சது இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நாங்களும் இங்க வந்து நிறைய என்ஜாய் பண்ணோம். மயூரி மற்றும் mayilosai சேனல்ல எங்களோட வீடியோ உடனே உடனே உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.